Nilgiri மாவட்டம் கூடலூரை அடுத்துள்ள தேவர் சோலையில் புலியால் வேட்டையாடப்பட்ட மாடுகளின் எண்ணிக்கை 15ஆக அதிகரித்துள்ளது. இதனால் மக்கள் அச்சத்தில் உறைந்துள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ்குமார் வழங்க கேட்கலாம். சுரேஷ்குமார், வணக்கம். இது தொடர்பாக அப்பகுதி மக்கள் என்ன தெரிவிக்கிறார்கள்? முழு தகவலை சொல்லுங்க.
வணக்கம். நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்துள்ள தேவர் சோலை பேரூராட்சிக்கு உட்பட்ட தேவர் சோலை, சர்க்கார் மூலை போன்ற பகுதிகளில் கடந்த 2 மாதத்தில் மட்டும் புலி ஒன்று 13 பசுமாடுகளை வேட்டையாடி கொன்றது. இது சம்பந்தமாக பொதுமக்கள் போராட்டம் நடத்தும் நிலையில் புலியை பிடிப்பதற்காக அதிநவீன 30 தானியங்கி கேமராக்கள் 5 இடங்களில் கூண்டுகளும் வைக்கப்பட்டு வனத்துறையினர் அதனை பிடிப்பதற்கான பணியில் ஈடுபட்டனர். தொடர்ச்சியாக இரவு பகலாக 50க்கும் மேற்பட்ட வன ஊழியர்களும் அந்த பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் இந்த கூண்டு மற்றும் கேமராவில் அந்த புலி சிக்காத நிலையில் தொடர்ந்து அதே பகுதியில் நடமாடி வருகிறது. குறிப்பாக கால் தடம் மட்டுமே கண்டுபிடிக்கிற சூழ்நிலையை தொடர்ந்து வனத்துறையினர் அந்த புலியை தேடி வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று தேவர்சோலை பகுதியில் மேய்ச்சலில் ஈடுபட்டிருந்த 2 மாடுகள் காணாத நிலையில் புலி வேட்டையாடி 2 பசுமாடுகள் இறந்ததை வனத்துறையினர் கண்டுபிடித்தனர். இதுவரை புலி தாக்கி 13 மாடுகள் இறந்த நிலையில் தற்பொழுது மேலும் 2 மாடுகள் இறந்துள்ளது அந்த பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்குமார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.